இன்றைக்கி chicken biryani ப்ரெஷர் குக்கரில் எப்படி சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து சிக்கன் 1 கிலோ எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து இந்த கப்புக்கு 1 கப் எடுத்து 1 கப் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இன்னும் 2 கப் தண்ணி வேணும் ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறதுக்கு. இன்னொரு கப் தண்ணி வந்து இந்த சிக்கன் வேக வைக்கிறதுல வந்துடும். இப்போ மசாலா தூள்லாம் என்னென்னு பார்ப்போம். இது வந்து அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், இது ரெண்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் மஞ்சள் தூள், இது அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து தாளிக்கும் போது போடுறதுக்கு பட்டை, அன்னாசி பூ, இது கிராம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், 1 கப் வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. வதக்கின வெங்காயம் வந்து 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை கட் பண்ணி எண்ணெயில் போட்டு கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் வதக்கிடுங்க. வதக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. அதை கடைசியில் தூவினா நல்லா வாசமாக இருக்கும். ஒரு தக்காளி, கொஞ்சம் புதினா இலை, 1 கப் தயிர். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ பட்டை, கிராம்பு, சீரகம், பச்சை மிளகாலாம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கலாம். நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா எல்லாம் வெங்காயமும் தக்காளியும் ஒன்றா சேர்ந்து வர வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ இந்த மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்டி விட்டுருங்க. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து உப்பு நான் போட போகிறேன். உப்பு சிக்கனுக்கும் வேக வைக்க போகிற சாதத்துக்கும் சேர்த்து போடுறேன். அப்படி ரெண்டுக்கும் சேர்த்து போட்டால் சிக்கனில் வேணுங்கிற அளவு உப்பு சாந்துரும். உப்பு சார்ந்ததுக்கப்புறம் சிக்கன் வந்து பிரியாணியோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் சிக்கனுக்கும் வேக வைக்கிற சாதத்துக்கும் சேர்த்து போட்டுட்டேன். இப்போ தயிர் ஊற்றிக்க போகிறேன். இப்போது எல்லாம் தயிரெலாம் ஊற்றி எல்லாம் கிண்டி விட்டேன். இப்போயே தண்ணி வந்துருச்சு, சிக்கனில் இருக்க தண்ணி வெளியில் வந்துருச்சு. அதனால் சிக்கன் வேக வைக்க இப்போ தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றினீங்கன்னா ரொம்ப நேரம் வற்ற வைக்கணும். அரிசிக்கு வேணுங்கிற அளவு தண்ணி வர வரைக்கும் ரொம்ப நேரம் வற்ற வைக்கணும். அதனால் சிக்கன் கொதிக்க கொதிக்க தண்ணி வரும். இப்போ கொஞ்சம் புதினாத்தழை தூவி விட்டுறலாம். கொஞ்சம் வதக்கின வெங்காயம் பாதி தான் எடுத்திருக்கேன். ரெண்டுலேயுமே பாதி பாதி தான் எடுத்து தூவி விட்டுருக்கேன். இப்போ குக்கரை மூடி ஒரு சத்தத்துக்கு வேக வச்சிடலாம். இன்னொரு சத்தம் அரிசியோடு சேர்த்து வேக வைக்கணும். இந்த ஒரு சத்தத்துலேயே சிக்கன் வந்து முக்கால் பாகம் வெந்துடும். இன்னொரு கால் பாகம் வந்து அரிசியோடு சேர்த்து வேக வைக்கும் போது வெந்துடும். இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் ஒரு சத்தம் வேக வச்சிங்கன்னாலும் அது இப்படி எடுக்கும்போது ஆவி இல்லாமல் இருந்தால் தான் உள்ளே
நீங்கள்.
ஆவி வரும்போதே தண்ணியை ஊற்றி விட்டு ஆற வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வெந்திருக்காது. இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்துருச்சு. முக்கால் பாகம் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து இந்த சிக்கன் தண்ணி வந்து ஒரு கப் தண்ணி இருக்கும். நான் அரிசியில் ஒரு கப் தண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். அதனால் அந்த தண்ணியோடு இப்போ ஊற்ற போகிறேன். 2 கப் தண்ணி வேணும் ரைஸ் வேகிறதுக்கு. இனி சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி வேண்டியதில்லை. இப்போ இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்குவோம். இன்னும் கொஞ்சம் புதினா போட போகிறேன். இப்போ குக்கரை மூடி இன்னும் ஒரு சத்தத்துக்கு கூட வச்சு வேக வச்சுருங்க. ஏன்னா ஊறின அரிசிக்கு வந்து கூட வச்சு வேக வச்சாவே போதும். குறைய வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் அடுப்பு இப்போ கூட வச்சு வேக வைப்போம். இப்போ அழகாக வெந்துருச்சு. இப்போ அடியில் இருக்க மசாலா இந்த சாதம்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்ருங்க. இப்போ chicken biryani ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.